குமரிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சென்யார் புயலாக உருவெடுக்கலாம் என இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் சென்னை உட்பட 14 மாவட்டங்களுக்கு நவம்பர் 26ஆம் தேதி வரை கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நேற்றிலிருந்தே குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி போன்ற தென் மாவட்டங்களிலும் புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் போன்ற டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பில் பேசிய தவெக தலைவர் விஜய், தவெக மீது ஏன் கை வைத்தோம் என திமுக வருந்தும் நிலை ஒரு நாள் வரும் என பேசினார். அதோடு எல்லோருக்கும் நிரந்தரமாக ஒரு வீடு, வீட்டிற்கு ஒரு பைக், வீட்டில் குறைந்தபட்சம் ஒருவருக்கு வேலை உத்தரவாதம் உள்ளிட்ட பல விஷயங்களை தவெக ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றும் என்றார். அதோடு விவசாயிகள், அரசு அதிகாரிகள், நெசவாளர்கள் என எல்லோருக்கும் நலத்திட்டங்களை கொண்டு வர இருப்பதாகவும் இது குறித்த தவெகவின் தேர்தல் அறிக்கை விரைவில் வெளியாக இருப்பதாகவும் அறிவித்தார். டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுக செயற்குழு பொதுக்கூட்டம் சென்னை வானகரத்தில் நடைபெற இருக்கிறது. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதற்கான ஆலோசனைகள், தேர்தல் வியூகங்கள் குறித்து இதில் விவாதிக்கப்பட உள்ளது. அதோடு செங்கோட்டையன் நீக்கம், அதிமுக ஒருங்கிணைப்பு உள்ளிட்டவை குறித்தும் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என தெரிகிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு நடக்கும் பொதுக்கூட்டம் என்பதாலும் தேர்தல் நேரம் என்பதாலும் அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவிற்கான கொடியேற்ற நிகழ்வு இன்று காலை 6 மணிக்கு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வருகிற 30ஆம் தேதி தேரோட்டமும் டிசம்பர் 3ஆம் தேதி மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட இருக்கிறது. இந்நிகழ்வில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள் என்பதால் அவர்களுக்கான தண்ணீர், கழிப்பிட வசதி உட்பட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அம்மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மேற்பார்வையில் நடைபெற்று வருகிறது. உலகளவில் பெரும் வரவேற்பை பெற்ற தென்கொரிய வெப் தொடரான ஸ்குவிட் கேமின் அடுத்த தொடருக்கான படப்பிடிப்பு விரைவில் தொடங்க இருக்கிறது. ஆனால் இந்த முறை அமெரிக்காவை மையப்படுத்தி புதிய கதைக்களத்துடன் ஸ்குவிட் கேம் USA என்ற பெயரில் தயாராக இருக்கிறது. இதனை ஸ்குவிட் கேமின் இயக்குநரான ஹவாங் டோங்யுக் மற்றும் ஃபைட் கிளப், 7, கான்கல் போன்ற படங்கள் மூலம் சர்வதேச புகழ்பெற்ற இயக்குநரான டேவிட் பின்ச்சரும் இணைந்து இயக்க உள்ளார். ஏற்கனவே வெளிவந்த 2 பாகங்களும் ஹிட் அடித்ததால் இதற்கான எதிர்பார்ப்பு இப்போதே அதிகரித்துள்ளது.